ஒரு சமயம் ஒரு கஸ்தூரி மான் ஒரு மலையில உல்லாசமா சுத்திட்டு இருந்தது. ஒரு நாள் அதுக்கு ஒரு நல்ல வாசனை எங்கிருந்தோ வந்தது. அதுக்கு அந்த வாசனை ரொம்ப பிடிச்சு போச்சு. அது எங்கிருந்து வருதுன்னு தேடிச்சு. செடி கொடி முள் புதர் பாறைகள் நிலம்னு எல்லாத்தையும் மோந்து மோந்து பார்த்துச்சு. அது தேடி போன இடத்துல எல்லாம் அந்த வாசனை வந்தது. ஆனால் அதனால வாசனை எங்கிருந்து வருதுங்கிற அந்த மூலத்தை கண்டுபிடிக்க முடியல. ஒரு நிமிஷம் கூட அமைதி இல்லாமல் தொடர்ந்து இங்கேயும் அங்கேயும் தேடிட்டே இருந்தது. புல் மேயறதுலையோ பச்சை இலைகளை சாப்பிட்றதுலையோ சக மான்களோட விளையாடுறதுலையோ அதுக்கு சந்தோஷமே இல்லை. அது எப்பவும் தேடிட்டே இருந்தது. அதோட வயிற்றுல வாலுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன பை மாதிரியான உடல் அமைப்பில் ஒரு நீர் சுரக்கும். அந்த வாசனை நீர் தான் கஸ்தூரி. அங்கிருந்து தான் அந்த அற்புதமான வாசனை வருதுங்கிறது அந்த கஸ்தூரி மானுக்கு தெரியல. நம்ம இந்த கஸ்தூரி மான் மாதிரி நமக்குள்ளே இருக்க மகிழ்ச்சியை வெளியே தேடுறோம்னு உபனிஷத் சொல்லுது. நம்ம சந்தோஷத்தை எப்பவுமே வெளியில இருக்க பொருட்கள்லையும் வெளியில இருக்க மனுஷங்கள்லையும் தேடுறோம். வீடு, வாகனம், நகைகள், புது துணிமணிகள், வேலை, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், சாப்பாடு, மயக்கம் தர்ற பொருட்கள், மற்றவங்க நம்ம கிட்ட காட்டுற அன்புன்னு சந்தோஷத்தை எப்பவுமே நமக்கு வெளியில தேடி வாழ்நாள் முழுசும் அலைஞ்சிட்ருக்கோம். வெளியிலிருந்து கிடைக்கிற சந்தோஷம் தற்காலிகமானது. அதாலெல்லாம் நமக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை தர முடியாது. இறைவன் காட்டுக்குள்ளேயோ மலையிலையோ வானத்திலேயோ எங்கேயோ தூரத்தில் இருக்காருன்னு நினச்சிட்டு அவரை தேடி அலையிறோம். நமக்குள்ள எந்த சலனமும் இல்லாமல் அமைதியாக இருக்க இறைவனை நம்ம எட்டி கூட பார்க்கறதில்ல. நம்ம வெளியே தேட தேட நமக்குள்ள ஆத்மாவாக இருக்க அந்த இறைவன்கிட்ட இருந்து தூரமாக விலகி போயிட்டே இருக்கோம். மோட்சங்கிறது நம்ம வேற ஒரு இடத்துக்கு போகணும்னு அர்த்தம் இல்லை. நம்ம மனசில் இருக்க அஞ்ஞானத்தை அழித்து ஆத்மஸ்வரூபமாக இருக்க இறைவனை அடையிறது தான் மோட்சம்.